இருப்பது Dina Madai செய்திகள்.
மத்திய அரசை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த மேல் விசாரத்தில் உள்ள கத்திவாடி சாலையில் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் எம் கே பைஷி அமலாக்கத்துறையினால் கைது செய்ததை கண்டித்து மேல் விசாரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிஜாம் மாநில செயலாளர் மொய்தீன் அறிவுறுத்தலின்படி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் கௌஸ் தலைமை தாங்கினார். சையத் கரீம், அப்துல் கபூர், அத்திக் பாஷா, மஹபூப் பாஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் தமிம் பாஷா தொகுப்புரையாற்றினார். இறுதியில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.
விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமலாக்கத்துறையே, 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 அமலாக்கத்துறையே. நீதியான நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நன்றி. அடுத்தபடியாக
तुम्हारे पिछले कौम पर रोजा फर्ज किया था, इसी तरह तुम्हारे पर भी रोजा फर्ज किया है। इसी तरह अल्लाह ताला कुरान में कहता है, कुतिबा अलैकुमुल किताल व हुवा कुरहुन लकुम व असा अन तकरहु शैअन व हुवा खैरुन लकुम व असा अन तुहिब्बु शैअन व हुवा शर्रुन लकुम वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून। ये ईमान वालों, जुल्म के खिलाफ आवाज दो, जुल्म के खिलाफ लड़ो, ये तुम्हारे ऊपर फर्ज है। आज यही काम एसडीपीआई கட்சி हिंदुस्तान पूरा कर रहा है। आज हिंदुस्तान में हर एक